முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சென்ற காணொளி பதிவின் தொடர்ச்சியான அருளாளர்களினுடைய கைத்தடிக்கு எவ்வாறு சக்தி உரு ஏற்றுவது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, 48 தினங்களும் தினமும் காலை மாலை என இரு வேளையும் தூபம் தீபம் காட்டி வர வேண்டும் அந்த கைத்தடிக்கு என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருளாளர்களுக்கு என்று ஏதேனும் உபாசனை தெய்வங்கள் இருந்தால் அந்த உபாசனை தெய்வத்திற்குரிய மந்திரத்தை 48 தினங்களும் விரதம் இருந்து 1008 முறை அந்த கைத்தடியை கையில் வைத்துக்கொண்டு ஜபம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தருப்பைப்புல் சிறிதளவு, பச்சை கற்பூரம் சிறிதளவு, வெட்டிவேர் சிறிதளவு, ஜாதிக்காய் ஒன்று, ஜாதிப்பத்திரி சிறிதளவு, இவைகளுடன் கருப்பும் சிகப்பும் கலந்த குன்றுமணிகள் 11, பச்சை நிற குன்றுமணிகள் 11, வெள்ளை நிற குன்றுமணிகள் 11, கருப்பு நிற குன்றுமணிகள் 11, சிகப்பு நிற குன்றுமணிகள் 11 என்ற இவைகள் அத்தனையும் ஏதேனும் ஒரு மஞ்சள் பட்டாடையில் வைத்து அதில் நல்ல நறுமணம் ஊட்டக்கூடிய அத்தரு வகைகளை தெளித்து நன்றாக முடிந்து அருளாளர்களினுடைய அந்த கைத்தடியில் நன்றாக இருக்க கட்டிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு முடிந்து வைக்கப்பட்ட அருளாளர்களினுடைய கைத்தடியை அருளாளர்கள் தினம் கையில் ஏந்தி தரையில் அமராமல் ஏதேனும் ஒரு விரிப்பை விரித்து அதன் மேலே அமர்ந்து ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் அடுத்து சொல்லக்கூடிய மந்திரத்தை தினம் தினம் ஜெபித்து வர நன்றாக உருக்கள் ஏறும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஓம் எங்கும் நிறைந்த அருள் சக்தியே இந்த கைத்தடியில் எழுந்தருள்க எழுந்தருள்க. ஆக இந்த மந்திரத்தினை அருளாளர்கள் விரதமிருந்து 48 தினங்களும் 1008 முறை தினம் தினம் ஜெபித்து வர அந்த கைத்தடிக்கு அதீத உருக்கள் ஏறும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு அவ்வாறு உருக்கள் ஏறிக்கொண்டு இருக்கின்ற அருளாளர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த கைத்தடியை அருளாளர்களை தவிர வேற யாரும் தீண்டக்கூடாது என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அருளாளர்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா கைத்தடியில் உருக்கள் ஏறிக்கொண்டு இருக்கின்றது என்பதை எவ்வாறு கண்டறிந்து உணர்ந்து கொள்வது என்று கேட்கக்கூடிய அருளாளர்கள், உருக்கள் ஏறிக்கொண்டிருக்கின்ற கைத்தடியினுடைய பாரமானது கூடிக்கொண்டே இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஒரு கூடுதல் தகவலாக, கிரகண காலகட்டத்தில் அருளாளர்களினுடைய கைத்தடிக்கு உரியேற்றக்கூடிய மந்திரத்தினை ஜெபித்து வரக்கூடிய அருளாளர்களுக்கு அதிகப்படியான உரு சக்திகள் ஏறும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது.
அன்பார்ந்த அருளாளர்களை, எண்ணம், சிந்தனை, செயல், மனம் என அத்தனையும் ஒன்றாக ஒரே நேர்கோட்டில் வைத்து நாம் செய்யக்கூடிய அத்துணை காரியமும் இறை அருளால் வெற்றி அடையும் என்று சொல்லிக்கிட்டு மேல்முறை இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.